ஹாய் ஹலோ உறவுகளே, என்ன செய்றீங்கள்? எல்லோரும் சுகமாக இருக்கிறீங்களோ? நலமாக இருக்கிறீங்களோ? எல்லோரும் சுகமாக இருக்கணும்னு கடவுளை வேண்டுறேன். இன்றைக்கு என்ன கதை கதைக்கணுமெண்டா, தலைவர் அண்ணாக்கு இந்த ஈயச்சுடர் ஏற்றின சம்பவத்தை பார்க்கல என்னென்னு சொல்கிறது, ஒன்றுமே தெரியாத ஆட்கள் செய்த மாதிரி தான் செயற்பாடு எல்லாம் நடந்திருக்கு. நான் நேரலையில் பார்த்தேன். நான் என்ன எல்லாருமே சப்பாத்தோட போரினம் ஒரு என்ன ஒரு சின்ன ஒரு மெழுகுதிரி, அது ஒரு 50 சென்டியும் வராது அந்த மெழுகுதிரி. ஏன் மக்கள் தலைவரண்ணாக்கு ஈயச்சுடர் ஏற்றுறதுக்கு மக்கள் ஒவ்வொருத்தட்ட கையிலும் மெழுகுதிரியோட போகிறது தான் என்னை பொறுத்த மட்டும் அவர்கள் அவருக்கு செய்கிற ஒரு நன்றி கடன் என்று நான் சொல்லுவேன். ஏனென்றால் இந்த மக்களுக்கு வந்து மக்களுக்காக போராடினவர் மக்களுக்கு தான் தெரியும். இப்போ மக்கள் அவருக்கு என்ன மாதிரியான மெழுகுதிரிகளோட போகணும், அவர்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குது, அவர் எந்த எல்லாத்துக்கு பிடிச்சிருக்கு, ஒருத்தர் கூட கண் கலங்கையில் எல்லாம் சிரித்து கதைச்சு கொண்டு நிற்கணும். அதை விட அந்த புலிக்கொடியை பார்த்தா புலிக்கொடி தலைவர் அண்ணாண்ட படம் எங்கேயோ கிடக்கு, புலிக்கொடி எங்கேயோ கிடக்குது. அந்த என்ன புலிக்கொடி ஒரு வீரச்சா அடைஞ்ச ஒரு மாவீரற்ற இதுக்கு செய்கிற ஒரு காரியத்துக்கு புலிக்கொடி அரைக்கம்பத்தில் விடுறது, புலிக்கொடி எந்த திசை, அப்படி அந்த அண்ணாக்கள் சொன்ன மாதிரி உண்மையிலேயே எந்த விஷயமே தெரியாமல் செயற்பட்ட ஒரு ஆட்கள் மாதிரி தான் கிடக்குது. இவர்களெல்லாம் போராளிகள்னு சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் இவர்கள் போராளியாக இருக்கிறதுக்கு இவர்கள் இந்த செயற்பாட்டை பார்க்கும்போது இவர்கள் எந்த செயற்பாட்டிலும் இல்லாதவர்கள் மாதிரி தான் கிடக்குது. அந்த பிள்ளைகளும், அதாவது வளர்ந்து வருகின்ற இளைய சமுதாயத்துக்கும் தங்களுடைய பிரிவினைகளை விதைக்கின்றார்கள். இதுதான் உண்மை. ஆனால் அந்த இளைய சமுதாயம் இந்த நாட்டில் பிறந்த, அதாவது புலம்பெயர்ந்த நாடுகளில் பிறந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் இளைய சமுதாயங்கள் இப்படியான செயற்பாடுகள் இல்லை. அவர்களுக்கு இதுகளெல்லாம் தெரியாது உண்மையிலேயே. இவர்கள்லாம் அவர்கள் மீது இப்போ அவர் அதாவது இளைய சமூகத்துக்குள்ளேயும் ஒரு பிரிவினைவாதத்தை கொண்டு வர்றதுக்கு தான் இவர்கள் இந்த செயற்பாடை செஞ்சிருக்கின்றார்கள். உண்மையிலேயே ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. ஏனெண்டா என்ன ஒரு மாவீரர் நாளுக்கு கூட அண்ணாவை செய்யாமல் அவரை தனிப்படையாக அவரை வச்சு அந்த மாவீரர்களுக்கு போடுற எந்த ஒரு பாடல்களும் கூட அங்கே பாடப்படவில்லை. அப்படி அந்த என்ன சொல்கிறோம், அண்ணாவை வச்சு அவர்கள் அவமானப்படுத்தி இருக்கிறார்களே தவிர கௌரவப்படுத்தலை என்னை பொறுத்த மட்டும். அதை விட அவர்கள் வந்து என்ன ஒழுங்கு பண்ணின இடமே அது ஒருத்தருக்குமே தெரியாத ஒரு இடம். என்ன உலகத்தில் உலக மக்களுக்கு நாங்கள் தமிழ் தலைவர் அண்ணாவை எந்த அளவுக்கு நேசிக்கிறோம்ன்றதுக்கு ஒரு மண்டபம், அதாவது 4 சிவராலேயும் மூடப்பட்ட ஒரு மண்டபத்தில் அவருக்கு காரியம் செய்தால் அது உலகத்துக்கு தெரியுமா? நீங்களே சொல்லுங்க. இதை யாருக்குமே தெரியலை. அங்கே போன ஒரு 100 பேருக்கு தான் தெரியும். நாங்கள் வீடியோவில் உள்ளுக்குள்ளே போய் நின்று காட்டினபடியே தான் எங்களுக்கே தெரியும். அப்போ இப்படியான ஒரு சம்பவத்துக்கு இவ்வளோ காசு செலவழித்து ஒரு போலீஸ் பாதுகாப்பு வச்சு செய்யணுமெண்டு இவர்களுக்கு என்ன என்ன நிர்பந்தம்ண்டு எங்களுக்கு தெரியலை. ஏன் இப்படியெல்லாம் வீணா தேவையில்லாத வேலையில் பார்க்கின்றார்கள் தெரியலை. உண்மையிலே அவர்கள் ஈகச்சுடர் அண்ணாக்கு ஏற்றுறதுக்கு காசு இல்லைன்னு சொன்னார்கள். அவ்வளோ 16 வருஷமும் சிரிப்பாக கிடக்கு எனக்கு இந்த கதையை கேட்க. ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டு சேர்த்து இப்போ தான் அந்த மண்டபத்துக்கு காசுக்கு சேர்த்திருக்கிறார்கள். ஏன்னா ஒரு தலைவர் அண்ணாக்கு நீங்களே ஒரு மைதானத்தில் ஒழுங்கு பண்ணல, அதைத்தான் நான் கேட்குறேன். ஏனெண்டா இப்போ ஒட்டுமொத்த தமிழர்களும் மரியாதை செய்கிற ஒரு தலைவருக்கு நீங்கள் என்னடாண்டா நீங்கள் ஒரு 100 பேர் மரியாதையை செஞ்சு போட்டு நாங்கள் எங்களோட செயற்பாட்டில் வெற்றி கண்டுட்டோம், அதை உலகத்துக்கே தெரியாது. நீங்கள் நியூஸ் அதில் செய்தியாளர்கள் வந்தாங்க வந்துச்சுன்னு தெரியாது. வந்திருந்தால் மட்டும்தான் அங்கே ஒரு செய்தி இவர்கள் இந்த செய்தி வலயங்கள் இந்த யூடியூப் பதவியில் போயிருக்கும். இப்படி ஒரு உலகத்துக்கே தெரியாத ஒரு ஈகச்சுடரை ஏற்றி போட்டு, அதுவும் ஒரு காலில் செருப்பு சப்பாத்து, என்ன இது? எனக்கு ஒன்றுமே புலங்கல. அம்மா இது வந்து உண்மையாக இந்த போராட்டத்தில் இணைஞ்சு அதில் பங்களிப்பு செஞ்ச ஒரு போராளிகளால் இது செய்யப்பட்டதான்றா எனக்கு சந்தேகமாக இருக்குது உண்மையிலே. ஏன்னா நாங்களும் அப்படியான செயற்பாடுகளுக்குள்ள இருந்து தான் வெளியில் வந்து நிற்கிறோம். இப்போ ஒட்டுமொத்த மக்களுக்குமே போராட்டத்தின் நிர்வாகம் எப்படி இருக்கும், ஒரு மாவீரர் வீரச்சா அடைந்த அந்த துயிலுமில்லத்தில் எவ்வளவு எப்படியான செயற்பாடுகள் நடக்கும் ஏன்னா சும்மா சாதாரண மக்களுக்கு தெரியும். ஏன்னா அவர்கள் அந்த துயிலுமில்லத்துக்கு சென்றிருப்பார்கள், அப்போ அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதால் இவர்கள் எந்த செயற்பாடுலையுமே பங்களிப்பு செய்யாத ஒரு ஆட்கள் மாதிரி தான் எனக்கு பார்க்க கிடக்குது. அப்படி அப்படி ஒரு ஒரு வீர வணக்க செயலை செஞ்சிட்டு, உலகத்துக்கே தெரியாத ஒரு வீர வணக்க செயலை செஞ்சிட்டு அவர்கள் பேருந்து இன்னொரு ஒரு அதை எதிர்த்து போராடின அந்த ஒரு அண்ணாக்கு அடித்து அவர்களை காயப்படுத்தி அவரை பொலிசிட்டியெல்லாம் பிடிச்சி கொடுத்துருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு உண்மையிலே இது ஒரு நீங்கள் தலைவரை நேசிக்கிற ஒரு ஆட்களாக இருந்தால் இப்படி செய்வீங்களா? என்னதான் இருந்தாலும் அவர்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள அவர்கள் அந்த தலைவரை நேசிக்கிறார்கள். அதனால் அவர்கள் அப்படி ஒரு செயற்பாட்டை செஞ்சிருக்கிறார். சரி, அவர்களுக்கு புரிய வச்சு அவர்களை தெரியாத ஒரு இடத்துக்கு தனிமையாக கொண்டு போய் அவர்களை புரிய வச்சு ஏதாவது சொல்லி அனுப்பியிருக்கலாம். அடித்து ரத்தம் ஒழுகுது. அப்படியெல்லாம் ஒரு செய்கிற நீங்கள் நாட்டுக்காக போராடினீங்களா? மக்களுக்காக போராடினீங்களா? அங்கே பார்த்தா செம்மணியில் குழந்தை, பச்சை குழந்தை, வயிற்றுல கிடந்த புள்ள எல்லாத்தையும் விதைச்சி வச்சுக்கிறாங்க. அதற்கு துப்பில்லை அவங்களுக்கு. வந்துடுவாங்க நிர்வாகம் நிர்வாகம். என்ன இனி வந்து மக்கள் வந்து தான் விழிப்புணர்வாக இருக்கணும். ஏண்டா எங்களுக்கு தலைவரும் இல்லை, எங்களுக்கு தலைவரும் இல்லை, போராட்டமும் இல்லை, எங்களுக்கு ஒன்றுன்னா யாரும் வந்து கேட்க போகிறது இல்லை. இனி நாங்கள்லாம் எங்களுக்கு பிரச்சனையை நாங்கள் தான் கேட்க வேணும். அதனால் மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும். மக்களால், அதாவது தலைவரால், தலைவர் அண்ணாவால் எந்த கட்டமைப்பு இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் முதல் முதல் கொண்டு வந்ததோ அவர்களைத்தான் நாம் வழி, அவர்களோட வழியில தான் நாங்கள் இருக்கணுமே தவிர அங்கே அந்த இடத்துல ஒரு ஆள் பிளவிட்டா கூட அவர்களை தூக்கிட்டு இன்னொரு ஆளை போடலாம். அவர்களை தான் வச்சு கொண்டு இருக்கணுமென்ற அவசியம் இல்லை. அதனால் அந்த நிர்வாக கட்டமைப்புக்குள்ளே வந்து ஒரு சரியான ஒரு ஆட்கள் தலைமைத்துவமாக இருக்கணும். அதனால் மக்களாகிய நாங்கள்தான் புரிஞ்சு செயற்படணும். இனி புதுசு புதுசாக வார ஒவ்வொரு கட்டமைப்புகளையும் நீங்கள் ஏற்று அவர்களுக்கு பின்னால் நீங்கள் போனீங்களா இருந்தால் உங்களுக்கு அந்த தமிழீழம் என்ற லட்சிய கனவும் வீணாக போய் உங்களுக்கு கொண்ட ஒரு நாடும் இல்லாமல் நீங்கள் தெரு தெருவாக தான் அலைய வேண்டி வரும். அதனால் நீங்கள் சிந்திச்சு செயற்படுங்க. இனியும் உங்களுக்கு இவ்வளோத்தை இழந்து நீங்கள் சிந்திக்கலையேண்டா உண்மையிலேயே நீங்கள் ஒரு மூலகாரன்னு சொல்லி, நீங்கள் ஒரு மூலசாலியர்னு சொல்லி நீங்கள் இருக்கிறதுக்கும் சொல்லி கெத்தா கதைக்கிறதுக்கும் உண்மையிலேயே அருகதை இல்லாத ஆட்கள்னு தான் தமிழ் மக்களை சொல்ல வேண்டி வரும். அதனால் நீங்கள் இனி புதுசு புதுசாக உருவாகிற எந்த தலைமையும் எந்த எங்கள் செயற்பாட்டாளர்களையும் நீங்கள் அவர்களுக்கு பின்னால் போகாதீங்கோ. அதான் நீங்கள் ஒரு புத்திசாலித்தனமான ஆட்களாக இருந்தால் நீங்கள் அப்படி தான் செய்யணும். அவர்களுக்கு பின்னால் போகக்கூடாது, புறக்கணிக்கணும் அவர்களை. நீங்கள் எல்லாம் வேறு எங்களுக்கு தெரியாது அப்படி என்று சொல்லி அவர்களுடைய செயற்பாட்டுக்கு எந்த உதவிகளும் செய்யக்கூடாது. எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் ஒதுங்கி நிற்கணும். அதான் உண்மையாக நீங்கள் இந்த மக்களுக்கு, இந்த மாவீரர்களுக்கும் அங்கே அந்த மண்ணுக்காக போராடின போராளிகள், மாவீரர்கள், மக்கள், இந்த தலைவர் அண்ணா, தலைவர் அண்ணான குடும்பம்னு சொல்லி எல்லாருக்கும் நீங்கள் செய்கிற ஒரு நன்றி கடனாக இருக்கும். அதனால் புரிந்து செயற்படுங்கோ மக்கள். இனியும் இப்படியே நீங்கள் அப்படியே வாரவன் போகிறவனுக்கு எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து தேவையில்லாமல் இருக்கிற பின்னால் இருக்கிற சந்ததிகளையும் ஒன்றும் இல்லாமல் பண்ண போகிறீங்க. நீங்களாம் சிந்தித்து செயற்படணும். வேறு என்ன? ஓகே, பாய். நன்றி. நன்றி. பாய் பாய்.